கோட் ஃபீவருக்கு மத்தியில் இன்னொரு புது ஃபீவருங்கிறது இன்டர்நெட்டில் பரவிக்கிட்டு இருக்கு. நிறைய பேர் அதை பார்த்துருப்பீங்க. Yes, school fever.
போன ஜென்மத்துல நீங்க என்ன செஞ்சீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு இந்த பிறவி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பிறவியிலும்
சார், இந்த ஆன்மீக சொற்பொழிவா இல்லைன்னா வாழ்க்கை
ஒரு ஸ்கூலில் சீஃப் கெஸ்ட்டாக வந்து அவர் பேசிக்கிட்டு இருந்தப்போ தேவையில்லாமல் பேசுகிறீங்க அப்படின்னு ஒரு டீச்சர் வந்து சத்தம் போட அவருக்கும் இவருக்கும் நடந்த வாக்குவாதம் தான் பயங்கரமாக பரவிக்கிட்டு இருக்கு. அது என்ன வாக்குவாதம், அப்படி என்ன தான் நடந்துச்சு, இதுக்கு யாரெல்லாம் காரணம் இப்படிங்கிறத தான் இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இது நம்ம ஜானரே கிடையாது. எதுவாக இருந்தாலும் ஹிஸ்ட்ரி இருந்தால் தானே நம்ம பேசுவோம், எதுக்கு தேவையில்லாமல் அதை பற்றி பேசுகிறோம் அப்படின்னு தோணலாம். ஆனால் நம்ம ஹிஸ்ட்ரியை அதிகமாக பேசுகிறதுக்கான காரணம் என்ன? மற்றவங்களை எஜுகேட் பண்ணணும் அப்படிங்கிறது தான். அதுதான் Big Bang Bogan சேனலுடைய அடிப்படையான ஒரு விஷயம். ஆனால் அதை முழுமையாக செய்யக்கூடிய எஜுகேஷன் ஃபீல்டில் தேவையில்லாமல் பல விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறதால தான் அதை பற்றி பேசியே ஆகணும்னு முடிவெடுத்து இதை பேச ஆரம்பிச்சிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். கமான். சென்னையில் ஒரு அரசு பள்ளியில் மாணவர்கள் மத்தியில் மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் கொடுத்து அவங்கள என்கரேஜ் பண்ணுறதுக்காக ஒருத்தரை கூட்டிகிட்டு வராங்க. வந்தவர் புனர்ஜென்மம், அடுத்த ஜென்மம், இந்த ஜென்மம், அது இதுன்னு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கார்.
ஒருத்தன் கோடீஸ்வரனா இருக்கான், ஒருத்தன் ஏழையா இருக்கான், ஒருத்தன் இப்படி இருக்கான், ஒருத்தன் அப்படி இருக்கான். ஏன் இந்த மாற்றங்கள்? போன ஜென்மத்துல நீங்க என்ன செஞ்சீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு இந்த பிறவி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பிறவியிலும்
சார்,
உடனே ஒரு தமிழ் வாத்தியார் எந்திரிச்சு அதுக்கு கண்டனம் தெரிவித்து, இது தேவையில்லாத விஷயம், எதுக்கு இதெல்லாம் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்புறப்போ, எதுக்கு நீ கேள்வி கேட்குற, நீலாம் கேள்வி கேட்கக்கூடாது,
சிஇஓக்கு மேல நீங்க பெரிய அறிவு பெற்றவரா?
ஆள்.
உங்களுடைய முதன்மை கல்வி அலுவலருக்கு மேல நீங்க அறிவு பெற்றவரா?
பேசவே விடாமல் இவர் பேசின ஆடியோவை மட்டும் தெளிவாக கேட்குற மாதிரி ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்காப்புல. யார் வெளியிட்டா? அவரே தான் வெளியிட்டிருக்கார். இந்த வீடியோ தான் இப்போ பயங்கரமாக வைரலாக இருக்கு. அதுவும் அந்த வீடியோ வந்து பக்க எடிட்டட் வெர்ஷன் வேறு. வாத்தியார் பேசின ஆடியோவை மட்டும் அவர் வந்து மியூட் போடலை, இவர் வந்து பேசுறதுக்கு அப்படியே அந்த க்ரௌடு வந்து புலங்காகிதம் அடைஞ்சு கிளாப் தட்டுற மாதிரியான ஆடியோ சிங்கும் அவரே தான் சேர்த்துருக்காப்புல.
Am I right or wrong? இவ்வளவு நாள் உங்களால் போதிக்க முடியாத கல்வியை, ஞானத்தை நான் போதிக்கிறேன்னா you should thank me. நீங்க எப்படி சண்டைக்கு வரலாம் என்கிட்ட?
இப்படி ஒரு வீடியோவை அவர் வெளியிட்டதுக்கான மெயின் ரீசன் என்னன்னா, எஸ், அதுதான்.
ஒரு விளம்பரம்.
இவர் ஸ்கூலில் பேசின விஷயம் சரியா தப்பா, இவரை ஸ்கூலுக்கு கூப்பிட்டது சரியா தப்பா அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல ஸ்கூலில் என்ன, ஒரு குழந்தை சிறந்த மனிதனாக வளரணும்னா அதுக்கு ஏற்ற அஸ்திவாரம் போடக்கூடிய இடம் தான் பள்ளிக்கூடம். அங்கே தான் அவன் பல புது விஷயங்களை கற்றுக்கிறான். ஏன், எதற்கு, எப்படி அப்படின்னு எல்லாத்தையும் அலசி பார்க்க வேண்டிய அவசியத்தை புரிஞ்சுக்கிறான். தன்னுடைய லைஃபுக்கு தேவைப்படக்கூடிய தன்னம்பிக்கை, தைரியம் மாதிரியான பல விஷயங்களை அவன் முதல் முதல்ல உருவாக்கிக்கிறதுமே பள்ளிக்கூடத்தில் தான். அந்த பள்ளிக்கூடத்தில் அதை உருவாக்குறதுக்கான சூழலை தான் நாம் உருவாக்கி தரணும். ஆனால் சமீப நாட்களாக அந்த மாதிரியான ஒரு சூழல்ங்கிறதே ஸ்கூல்ஸ்லேயும் காலேஜஸ்லேயும் இல்லாமல் போகுது அப்படிங்கிறது தான் வருத்தம் அளிக்கக்கூடிய ஒன்றா இருக்குது. நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தேவையான பல விஷயங்கள் இருக்குது. அதிலலாம் இப்போ இருக்கக்கூடிய ஸ்கூல்ஸும் காலேஜஸும் பெருசாக கான்சென்ட்ரேட் பண்ணுறது இல்லை அப்படிங்கிறது தான் இப்போ நடக்கக்கூடிய விஷயங்கள் பல விஷயங்கள் நமக்கு காட்டுது. உதாரணத்துக்கு எடுத்திங்கன்னா கம்யூனிகேஷன் ஸ்கில், அதுலேயும் குறிப்பாக English communication skill. English communication பெருசாக இல்லை அப்படிங்கிறதாலேயே தாழ்வு மனப்பான்மையால் பல புது விஷயங்களை ட்ரை பண்ணுறதுக்கு கூட இந்தியர்களில் பல பேர் வந்து தயங்குறாங்கன்னு புள்ளி விவரம் சொல்லுது. அந்த இடத்துக்கு நம்மளுடைய மாணவர்களும் போகாமல் இருக்கணும்னா அதற்கேற்ற மாதிரியான முயற்சிகளை நம்ம செய்யணும். உதாரணத்துக்கு Supernova AI spoken English course, இது IIT மெட்ராஸுடைய அலுமினை ஸ்டூடெண்ட்ஸ் உருவாக்குன ஒரு கோர்ஸ். இந்த கோர்ஸில் நம்ம இங்கிலீஷை ஈஸியாக கற்றுக்கிறதுக்கு மிஸ் நோவா அப்படிங்கிற ஒரு AI அசிஸ்டண்ட்டை சூப்பர்னோவா ஆப் மூலமாக ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த AI assistant கூட நம்ம சேட் பண்ணி இன்ட்ராக்ட் பண்ணி இங்கிலீஷை நல்லா கற்றுக்க முடியும். பாருங்களேன். Hi manager, I finished project today, I mailing you.
Hi there, it sounds like you did a great job on your project. But you can say, "Hi manager, I finished my project today. I am sending you an email." Mailing is for letters, and sending is for emails. Great work.
பார்த்தீங்களா எப்படி இதில் கரெக்ஷன் இருக்குது, நீங்கள் எப்படிலாம் பேசலாம் அப்படின்னு எடுத்து சொல்லுது. இப்படி நம்ம இங்கிலீஷில் பேசி மட்டும் இல்லை, தமிழில் பேசினா கூட இந்த AI assistant நமக்கு இங்கிலீஷில் ரிப்ளை பண்ணி நமக்கு இங்கிலீஷை வந்து டெவலப் பண்ணி தரும். இந்த AI assistant மட்டும் இல்லாமல் இங்கிலீஷை நம்ம ஈஸியாக கற்றுக்கிறதுக்கு 100க்கும் மேற்பட்ட ஆக்டிவிட்டீஸையும் இந்த ஆப்பில் வந்து நமக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு பர்சனல் டீச்சரையும் நமக்காக அசைன் பண்ணி நம்ம இந்த ஆக்டிவிட்டீஸில் செய்யக்கூடிய விஷயங்களை எல்லாம் மானிட்டர் பண்ணி அதனில் நம்ம என்னெல்லாம் சேஞ்சஸ் பண்ணிக்கலாம்னு நம்மளை மோட்டிவேட் பண்ணியும் நம்மளை இங்கிலீஷ் கற்றுக்கிறதுக்கான எல்லா முயற்சியும் எடுக்கிறாங்க இந்த கோர்ஸில். அதனால் இங்கிலீஷ் கற்றுக்கிறதுக்கு எனக்கு கஷ்டமாக இருக்குது, இங்கிலீஷ் பேசுகிறதுக்கு எனக்கு யாருமே இல்லை, தயக்கமாக இருக்குது, கிண்டல் பண்ணிடுவாங்களோன்னு பயமாக இருக்குது அப்படின்னு தயங்காமல் நம்ம பாட்டுக்கு தைரியமாக முகம் தெரியாத ஒரு மனுஷன் நம்ம கூட பேசிக்கிட்டு இருக்காங்கிற நம்பிக்கையோடு பேசியே இங்கிலீஷை கற்றுக்க முடியும். இப்படி தயக்கத்தை உடச்சி தைரியமாக இங்கிலீஷ் பேச வைக்கக்கூடிய Supernova AI spoken English கோர்ஸ்க்கான லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கிளிக் பண்ணி பார்த்து இப்போவே பெனிஃபிட் அடைச்சிக்கோங்க. இந்த மாதிரி தயக்கத்தை உடைச்சு தைரியத்தை வளர்த்துக்கிறதுக்கான சூழலை உருவாக்குற மாதிரியான நிகழ்ச்சிகளை தான் பள்ளிக்கூடத்தில் நம்ம நடத்தணும். ஆனால் அப்படிப்பட்ட நிகழ்ச்சிகளை நம்ம நடத்துகிறதே இல்லை. என்ன மாதிரியான நிகழ்ச்சிகளை நடத்துகிறோன்னா, தேவையே இல்லாத ஆணி மாதிரி யாரா இவங்கன்னு யோசிக்கிற மாதிரியான ஆட்களை கூப்பிட்டு வந்து தான் நாம் பேச வச்சிட்ருக்கோம். சரி, இப்போ இந்த ஸ்கூல் இன்சிடென்ட்டுக்கு வருவோம். மாணவர்கள் மத்தியில் பேசுறதுக்காக அழைக்கப்பட்ட அந்த நபருடைய பெயர் மகாவிஷ்ணு. பரம்பொருள் ஃபவுண்டேஷன் அப்படிங்கிறத ஃபவுண்டேஷனுடைய ஃபவுண்டர். இந்த பரம்பொருள் ஃபவுண்டேஷனுங்கிறது ஏகப்பட்ட நற்பணிகளை செய்யுது. என்ன மாதிரியான நற்பணிகள் தெரியுமா? இந்த மாதிரியான நற்பணிகள் தான்.
ஸ்கை டைவிங் பண்ணியாச்சு. இன்னொரு டைம் ஃப்ளைட்டு ஓட்டி பார்த்துடலாம் அப்படின்ற ஒரு பிளானில் வந்து ஓட்டலான்னு தான் வந்தோம். பட் என்ன பிரச்சனை அப்படின்னா, அந்த சார்ட்டர் ஃப்ளைட்டுன்றதுனால உள்ளுக்குள்ளே அதிக பீப்புள் உட்கார முடியாது. ஸோ சரியான ஆங்கிள்ஸ் வந்து உங்களுக்கு காட்ட முடியாது. கண்ணை மூடி இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணுறேன், என்ன இறைவா இப்படி பண்ணுறியே,
நம்ம மக்களுக்கு வந்து ஒரு நல்ல ஃபுட்டேஜ், நல்ல அவுட்புட் வந்து காட்டலாம்னு நினைக்கிறேன், இப்படி பண்றியப்பா அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணி முடிச்ச உடனே வராப்புல நேராக அவர், நீங்கள் முன்னாடி ஃப்ளைட்டில் போங்க, பின்னாடி இன்னொரு ஃப்ளைட்டில் உங்களை நான் ஃபாலோ பண்ணிட்டு வரேன், நானே உங்களுக்கு வீடியோ எடுக்கிறேன்னாப்புல.
இது அது இல்ல.
ட்ரீமில் ஒரு ஏஞ்சல் வந்து என்னிடத்துல என்னை தட்டி எழுப்பினான். எழுந்துரு, சீக்கிரமாக சொல்லு, உனக்கு எப்படிப்பட்ட கார் வேணும்னு சொல்லு என்று சொன்னான்.
எப்படி டிட்டோவாக இருக்கா? எங்களுக்கு எதுவுமே நடக்கலை, காசத்தாங்க காசத்தாங்கன்னு காசு வாங்கி மக்களுக்கு நல்லது செய்கிறாங்களோ இல்லையோ அவங்களுக்கு அவங்களே நல்லது செஞ்சுக்கிறதுக்கான வழியை ஏற்படுத்திக்கக்கூடிய ஃபவுண்டேஷன் தான் இந்த மாதிரியான ஃபவுண்டேஷன். அப்படி ஒரு ஃபவுண்டேஷனாக தான் இந்த பரம்பொருள் ஃபவுண்டேஷனுங்கிறது இருக்குது. ஒப்புக்குன்னு சாப்பாடு கொடுத்தோம், இலவசமாக சாப்பாடு போடுறோம் அப்படின்னு ஃப்ரீயாக டெய்லி சாப்பாடு கொடுக்குற கணக்கை காமிச்சிட்டு இவர் சிட்னிக்கு சுற்றுறதுக்கு, ஆஸ்திரேலியாவுக்கு சுற்றுறதுக்குன்னு உலக நாடுகளை சுற்றி பார்க்கறதுக்கான ஒரு அமைப்பாக தான் இந்த ஃபவுண்டேஷன் செயல்படுற மாதிரி தான் தெரியுது. இந்த ஃபவுண்டேஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மகாவிஷ்ணு என்ன பண்ணிட்டு இருந்தார்? ஆரம்பத்தில் இருந்தே நல்ல புகழுடைய உச்சிக்கு போகணும், லைம் லைட்டுக்கு போகணும், அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை நோக்கி ட்ராவல் பண்ணக்கூடிய ஒருத்தராக இருந்தார். அது தப்பு இல்லை, ரொம்ப நல்ல விஷயம்தான். பெருசாக சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட முயற்சி செஞ்சுருக்கார். ரொம்ப சாதாரண எளிய குடும்பத்தில் பிறந்து அதிலேருந்து போராடி முயற்சி செஞ்சு மேலே வந்து அசத்தப்போவது யாருங்கிற நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டு இருக்காரு.
நாங்கள் முதியோர் இல்லத்துலேருந்து வரோம். உங்கள் வீட்டில் இருந்து ஏதாவது முடிஞ்சது ஏதாவது இருந்தால் கொடுங்க. தான் என் மாமனார் மாமியார் சும்மா தான் இருக்காங்க, வேணா தூக்கிட்டு போங்க.
அங்கேயும் ப்ரைஸ் வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் நிறைய விருதுகளை வாங்கியிருக்காரு, ரெக்கக்னிஷன் அடைஞ்சிருக்காரு. அப்புறமா ஒரு படத்தை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கதை திரைக்கதை எழுதி படத்தை டைரக்ட் பண்ணுறதுக்கான முயற்சியும் எடுத்திருக்காரு. இதெல்லாம் வரைக்கும் கரெக்டாக போச்சு. அது வரைக்கும் அவர் செஞ்ச முயற்சிலாம் அவருடைய திறமையின் மேலே நம்பிக்கை வச்சு அவருடைய உழைப்பை கொடுத்து செஞ்ச முயற்சிகள். ஆனால் அதுக்கப்புறமா அவர் எடுத்த ட்ராக்குங்கிறது ஷார்ட்கட். சிம்பிளாக மக்களை மூளைச்சலவை செஞ்சு எப்படி அவங்கள மேனிப்புலேட் பண்ணி லாபம் பார்க்கலாம் அப்படிங்கிறத நோக்கி ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டார். அதோடைய விளைவாக தான் இப்போ அவர் இருக்கக்கூடிய ஒரு ஸ்பிரிச்சுவல் குரு மாதிரியான ஸ்டேட்டஸ். யோகாசனங்களை கற்றுக்கிட்டு மக்களை ஆன்மீக வழியில் வழி நடத்துகிறேன் அப்படின்னு சொல்லி அதற்கான கிளாஸுகளெல்லாம் உருவாக்கி நடத்திக்கிட்டு இருக்கார். சரி, இதுவும் அவருடைய தனிப்பட்ட விஷயம், அதுலேயும் நம்ம எந்த விஷயமும் சொல்ல தேவையில்லை. ஆனால் அதை எடுத்துக்கிட்டு பள்ளிக்கூடத்துக்கு வரும்போது தான் பிரச்சனை அப்படிங்கிறதே வருது. அவர் தனியாக யோகா கிளாஸ் நடத்துகிறாரு, அதில் விருப்பப்பட்டவங்க போய் கலந்துக்கிறாங்க, அது வேறு விஷயம். இல்லை கார்ப்பரேட் கம்பெனிஸ்க்கெலாம் போய் அவங்கள கேன்வாஸ் பண்ணி நான் யோகா கிளாஸ் நடத்துகிறேன், அதன் மூலமாக ஆன்மீக சொற்பொழிவு நடத்துகிறேன் அப்படின்னு சொன்னாலும் அதுவும் வேறு விஷயம். இல்லை தனியாக நான் ஆன்மீக சொற்பொழிவு விழா நடத்த போகிறேன், யார் வேணால் வாங்க அப்படின்னு சொல்லி வந்தால் அது வேறு விஷயம். ஆனால் அதை விட்டுட்டு மாணவர்கள் மத்தியில் இவருடைய ப்ரொபகண்டாவை கொண்டு போய் சேர்க்கறதுக்கான முயற்சியில் இறங்குனது தான் பிரச்சனை. சென்னையில் இதுதான் ஃபஸ்ட் டைம் அவர் பேசியிருக்காரான்னு பார்த்தா இல்லை, இதுக்கு முன்னாடியே அவர் பேசியிருக்காரு இதே மாதிரியான ஸ்கூல்ஸில். அதில் மாணவர்கள் வந்து கண்ணீர் விட்டு அழுகிறது, இந்த மாதிரியான ஒரு செஷனை நான் பார்க்கவே இல்லை அப்படின்னு பேசுகிற விஷுவல்ஸ் எல்லாம் போட்டு அவரே அவர் ப்ரொமோட் பண்ணிக்கிறாரு. இது அவருடைய யூடியூப்லேயே இருக்குது. இது மாணவர்கள் மத்தியில் நடத்தக்கூடிய எவ்வளவு பெரிய வன்முறை தெரியுமா?
யங் மைண்ட்ஸ் வந்து சீக்கிரமாக மேனிப்புலேட் ஆவாங்க. இந்த மாதிரி யோகா செஞ்சு தன்னை உணர்தல்னால தான் இவங்க கண்ணீர் விட்டு அழுதாங்க அப்படின்னு இவங்க சொல்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் எதுவுமே இல்லை. இப்படி கண்ணீர் விட்டு அழுகிற விஷுவல்ஸை நீங்கள் எல்லா மதத்துலேயும் பார்க்கலாம். எல்லாருமே ஒரு இடத்துல ஒன்றா கூடி ஒருமுகப்படுத்தி எல்லாத்தையும் மறந்து அடி ஆழத்தில் இருக்கக்கூடிய கஷ்டத்தையோ இல்லை சந்தோஷத்தையோ நினச்சி பார்க்கும்போது தானாகவே கண்ணீருங்கிறது உங்கள் கண்ணுலேருந்து பொல பொலன்னு ஊற்ற ஆரம்பிக்கும். அது நீங்கள் இந்த மாதிரி கூட்டத்துக்கு போகணுன்னு அவசியம் இல்லை. ஏதாவது ஒரு மலை உச்சிக்கு தனியாக போய் நின்று கண்ணை மூடி உட்காருங்க, தானாகவே அழுவீங்க. நான் எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன். இப்படி மனித மனம் ரொம்ப இலகுவாக இருக்கு இல்லையா, அதை கிண்டி விட்டு அழுக வைக்கிறத தான் எல்லா மதங்களும் செய்து எல்லா மத போதகர்களும் செய்கிறாங்க. அப்படி அழ வச்சதுக்கப்புறமா என்ன மாதிரி மனுஷன்யா, நம்ம மனசையே ஆட்டிட்டாயான்னு அவர் அப்படியே தூக்கி கடவுளுக்கு ஈக்குவலாக வச்சு ஃபாலோ பண்ணுற பழக்கங்கிறது இன்னைக்கு வரைக்கும் பலர்கிட்ட இருக்குது. அது பள்ளிக்கூடத்துக்கு வர ஆரம்பிச்சிருச்சுங்கிறது தான் பயத்தை உருவாக்குது. அதுலேயும் ஸ்கூலுக்கு போய் ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் நம்மளுடைய ஹிஸ்ட்ரியை கொண்டு போய் சேர்க்கணும், நம்ம எப்படிப்பட்டவங்கன்னு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக அவர் பேசுகிறார். அது நீங்களே கேளுங்களேன்.
ஒரு மந்திரத்தை படிச்சீங்கன்னா நெருப்பு மழை வரும். ஒரு மந்திரத்தை படிச்சீங்கன்னா உடல் நோய் குணமாகும். ஒரு மந்திரத்தை படிச்சீங்கன்னா இங்கிருந்து அங்க பறந்து போவான். ஓலை பனை ஓலையில் எழுதி வைத்து விட்டு சென்றார்கள் ரகசியங்களை. ஆனால் பின்னால் வந்த ஆட்சியாளர்களின் காரணமாக, நான் சொல்றது பிரிட்டிஷ் வந்த அவர்களுடைய சதி வேலையின் காரணமாக நமது மக்களுடைய ஞானம் மண்ணோடு மண்ணாக புதைந்தது.
இது ஹிஸ்ட்ரியா? ஆக்சுவலாக இது ஜோக்கா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. லாஸ்ட் ஏர்பெண்டர், நருட்டோ, ஆயிரத்தில் ஒருவன் படம் மாதிரியான ஃபிக்ஷனல் படங்கள், கதைகள் இதெல்லாம் கேட்டு வந்து ஏதோ பெணாத்திக்கிட்டு இருக்காரு. இதை ஹிஸ்ட்ரின்னு சொல்லி அவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் பேசிக்கிட்டு இருக்கார். இந்த மாதிரியான சாமியார்கள், கார்ப்பரேட் சாமியார்கள்னு சொல்லலாம். இந்த மாதிரியான கார்ப்பரேட் சாமியார்கள் அது எந்த மதத்தினராக இருந்தாலும் சரி, அவங்களுடைய வேலை என்னவாக இருக்குன்னா அவங்கள பயங்கரமாக ப்ரொமோஷன் பண்ணி, சரியாக ப்ரொமோஷன் பண்ணி, அந்த மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி மூலமாக பல மக்களை அவங்கள நோக்கி ஈசல்கள் மாதிரி இழுத்து அதை வச்சு நல்லா லாபம் பார்த்து பெரிய பணக்காரனாகி செட்டில் ஆகணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு செயல்படக்கூடியவங்க தான் இவங்க. இவங்க வந்து நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றுறதுக்கோ, நமக்கு இன்னர் பீஸை கொடுக்கறதுக்கோ, நம்மளை நாமளே புரிஞ்சுக்கிறதுக்கோ, பெருசாக கருத்து சொல்கிறதுக்கோ இவங்க வரலை. கல்லா பெட்டியை நிரப்பிக்கிறதுக்காக தான் வராங்க. இந்த அண்டர்ஸ்டாண்டிங்கிறது பலருக்கு இல்லை. அதனால தான் இந்த மாதிரி ஆட்களுக்கு இவ்வளோ கூட்டங்கிறதே வந்து சேருது. நம்ம இயல்பாகவே ஒரு வழிகாட்டியை தேடுவோம். நம்மளுடைய வேதனைகளையும் வலிகளையும் நீக்கிறதுக்கு யாராவது இருக்காங்களா அப்படின்னு தேடுறதுங்கிறது இயல்பான ஒரு விஷயம்தான். அது தனிப்பட்ட முறையில் இருந்தால் கூட ஓகே, விட்டுட்டு போயிடலாம். ஆனால் அதை ஸ்கூலுக்குள்ளே கொண்டு வர்றதுங்கிறது ரொம்ப தப்பான ஒரு விஷயம். அதை தான் தொடர்ந்து பள்ளிகளும் கல்லூரிகளும் இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. முன்னாடிலாம் மாணவர்கள் மத்தியில் ஒருத்தரை கூட்டிகிட்டு வராங்க அப்படின்னா அவர் யார், என்னெல்லாம் பண்ணியிருக்காரு, அவர் இன்ஸ்பிரேஷனாக ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இருப்பாரா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ அவர் எந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவார், அவருக்கு எவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, அவரை கூட்டிகிட்டு வந்து நிறுத்தினா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அலறுவாங்களா, கத்துவாங்களா, அவங்கள சந்தோஷப்படுத்த முடியுமா, அப்படிப்பட்ட ஆட்களை மட்டும் கூப்பிட்டா போதுங்கிற மாதிரி நிலைமை மாறிடுச்சு. ஒரு பக்கம் எப்படின்னா, இன்னொரு பக்கம் மாணவர்களுக்கு ரொம்ப ஆத்ம அமைதியையும் பீஸையும் கொண்டு வந்தால் தான் அவங்க படிப்பில் பெருசாக கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க அப்படின்னு யோசித்து இந்த மாதிரியான ஆட்களை கொண்டு வர்றதுக்கான வேலைகளும் நடக்குது.
அரசு பள்ளியில ஆன்மீகத்தை பத்தி
அரசு பள்ளியில ஆன்மீகம் பேசக்கூடாதுன்னு யார் சொன்னது?
பேசக்கூடாது.
ஏதாவது இருக்கா? லா இருக்கா?
பள்ளிக்கல்வித்துறையுடைய ரூல்ஸ்லேயே தெளிவாக எந்த விதமான மத சார்ந்த நிகழ்ச்சிகளையும் பள்ளிக்கூடத்தில் நடத்தக்கூடாதுன்னு தெளிவாக இருக்குது. ஆனால் அப்படி இருந்தும் இந்த மாதிரி மதம் சார்ந்த விஷயங்களை ஏன் நடத்துகிறாங்க? ஆனால் இப்படி பேச வரக்கூடியவங்கெல்லாம் இதுக்கும் மதத்துக்கும் சம்மந்தமே இல்லைங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன் இந்த நிகழ்ச்சி நடத்துறதுக்கு முன்னாடி அந்த ஸ்கூல் பிரின்சிபாலோட மகாவிஷ்ணு பேசின பேச்சு இது அப்படின்னு சொல்லி சன் நியூஸ் வந்து ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோவில் கூட இதுக்கும் மதத்துக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்னு தான் மகாவிஷ்ணு சொல்கிறார். அதுக்கு புரியாத மாதிரியான வார்த்தைகளை வேறு போடுவாங்க. நீங்களே பாருங்களேன்.
காணும் பொருள்லாம் அணுக்களின் சேர்க்கைன்னு சொல்லுவானா யாரு? ஆராய்ச்சியாளர். காண காண முற்பட்டவன் கடவுளே ஆனானேனா யாரு? தன்னை அறிந்தவன். பொருள் ஒண்ணுதான், நம்ம மாத்தி மாத்தி சொல்லிக்கிறோம்.
மாத்தி மாத்தி நம்ம சொல்றோம். பட் இவங்க Age.
மதத்துக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை.
What is this guy talking about? Is this guy trying to fry my brain?
இவர் சொன்ன ரெண்டு விஷயத்துக்கு எதுக்காக சம்மந்தம் இருக்கா? ஆனால் இப்படி பேசி தான் ஏதோ புது விஷயத்த சொல்கிற மாதிரி சொல்லி மக்களை வந்து குழப்புவாங்க. அந்த இடத்துக்கு மாணவர்களை தள்ளுறதுக்கு பள்ளிக்கூடங்களே இன்னைக்கு துணை போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப வருத்தம் தரக்கூடிய ஒன்றா இருக்குது. ஸ்கூலில் எஜுகேஷன் எப்படி இருக்கணும், என்ன மாதிரியான புக்ஸ் இருக்கணும், புக்ஸுடைய சிலபஸ் எப்படி இருக்கணும் அப்படி டிசைன் பண்ணுறதுக்கே தனியாக டிபார்ட்மெண்ட்டை வச்சு தான் நம்ம செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து எஜுகேஷன் இம்பார்ட்டண்ட், அவங்க கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் சரியானதாக இருக்கணும் அப்படின்னு நம்ம வேலை செய்கிறோம். அப்படி இருக்கும்போது ஸ்கூலுக்கு சீஃப் கெஸ்ட்டாக கூட்டிகிட்டு வரவங்கள எந்த அளவுக்கு கேர்ஃபுல்லாக கூட்டிகிட்டு வரணும். ஆனால் இப்போ அப்படி நடக்கிறது இல்லை. மதத்துக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்கிறவங்க அங்கே மத பிரச்சாரத்தை தான் அதிகமாக நடத்துகிறாங்க. இப்போ வாழக்கூடிய வாழ்க்கையை நீ நல்லா வாழணும், அதை சரியாக வாழணும், மற்றவங்களுக்கு சந்தோஷத்தை தர்ற மாதிரியான வாழ்க்கையாக வாழணும், மற்றவர்களுக்கு நல்லது செய்யக்கூடிய வாழ்க்கையாக வாழணும்னு சொல்லித்தர விஷயங்கள் தான் பள்ளிக்கூடத்தில் இருக்கணும். அதை விட்டுட்டு போன ஜென்மத்தில் நீ என்ன பாவம் செஞ்சியோ அதன்படி தான் உனக்கு இந்த ஜென்மத்தில் எல்லா கஷ்டமும் நடக்குதுன்னு தேவையில்லாத சித்தாந்தத்தை புகுத்தக்கூடிய நபர்கள் பள்ளிக்கூடத்துக்கு அவசியமற்றவர்கள். இந்த மாதிரி ஐடியாலஜியை புகுத்தக்கூடிய வேலைகளை பல கிறிஸ்தவ பள்ளிகளும் செய்கிறாங்க, அதே மாதிரி பல இந்து பள்ளிகளுமே செய்கிறாங்க. எந்த பள்ளிகளாக இருந்தாலும் மாணவர்கள் மத்தியில் இப்படி வலுக்கட்டாயமாக ஐடியாலஜிகளை புகுத்தவே கூடாது. அவங்களுக்கு எல்லா விஷயத்தையுமே புரிஞ்சுக்கிறதுக்கான அறிவை தான் நாம் ஏற்படுத்தி தரணும். அதற்கான சூழலை தான் நம்ம உருவாக்கணும், அதை நோக்கி தான் நம்ம நகரணும். அதை விட்டுட்டு இப்படி பின்னோக்கி போகிறதுக்கான வேலையை நம்ம செய்யவே கூடாது. ஆனால் இதெல்லாம் தனியார் பள்ளிகளில் நடக்குது அப்படிங்கிறதையே நம்ம குற்றம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இது கவர்மெண்ட் ஸ்கூல்லேயே நடந்திருக்கு அப்படிங்கிறது தான் ரொம்பவே வருத்தம் தரக்கூடிய ஒன்று தான் இருக்குது. ஒரு சயின்ஸ் ஃபேரையோ இல்லை ஒரு அறிவியல் சார்ந்த நிகழ்ச்சியையோ மாணவர்கள் மத்தியில் நடத்தணும் அப்படின்னு பெர்மிஷன் கேட்டு போனாலே ஏகப்பட்ட சட்ட சிக்கல்கள், ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்குது.
ஆனால் ஒரு ஆன்மீக சொற்பொழிவுங்கிறத ரொம்ப சிம்பிளாக உள்ளே பூந்து நடக்கக்கூடிய சூழலுக்கு இன்றைக்கி ஸ்கூல் எஜுகேஷன் மாறிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப கவலை தரக்கூடிய ஒரு விஷயம். இதை இமிடியேட்டாக மாற்றியே ஆகணும். முதலமைச்சர் வந்து பள்ளிக்கூடங்களில் வந்து என்ன மாதிரியான நிகழ்ச்சியை நடத்தணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு வரைமுறையை உருவாக்கணும்னு உத்தரவிட்டிருக்கிறதா சொல்லியிருக்காரு. பள்ளி கல்வித்துறை அமைச்சர் வந்து இந்த கேள்வி கேட்ட ஆசிரியரை வந்து கூப்பிட்டு பாராட்டியிருக்காரு.
கண்டிப்பாக அவர் மீது, அந்த மகாவிஷ்ணு என்று சொல்லக்கூடிய அந்த நபர் மீது கண்டிப்பாக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் துறை அமைச்சர். ஏன்னா இது ஏன் ப்ரெமிசஸ், ஏன் ஏரியாவுக்கு நீ வந்து நீ பேசி போயிருக்க, நீ என்னோட ஆசிரியரை வந்து நீ வந்து அவமானப்படுத்திட்டு போயிருக்கிற. அதனால ஒன்றை நான் அவ்வளவு சீக்கிரம் நான் சும்மா விட மாட்டேன் என்பதை இந்த நேரத்தில் அழுத்தம் திருத்தமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
எல்லாம் நடக்குது, ஓகே. ஆனால் அது ஸ்ட்ராங்காக நடக்கணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். தமிழ்நாடு அப்படிங்கிறது இவ்வளோ செழிப்பான ஒரு ஸ்டேட்டாக இருக்கிறதுக்கான மெயின் ரீசனுங்கிறது நம்மளுடைய கல்வி தான். எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் சரி நம்ம பசங்களை படிக்க வச்சிடணும் அப்படின்னு நம்மளுடைய அப்பா அம்மா தொடர்ந்து நம்மளை படிக்க வச்சாங்க அப்படிங்கிறதால தான் நம்ம இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கோம், நம்ம ஸ்டேட்டும் வளர்ந்துருக்கு. ஆனால் அந்த புள்ளியிலேருந்து நம்ம நகர ஆரம்பிச்சிருக்கோம் அப்படிங்கிறது தான் இப்போ சமீபத்தில் இருக்கக்கூடிய நிகழ்வுகள் காட்ட ஆரம்பிச்சிருக்கு. அதை சரி செய்யலைன்னா நாம் இன்றைக்கி நல்லா இருக்கிற மாதிரி நம்மளுடைய அடுத்தடுத்த ஜென்ரேஷன் வந்து நல்லா இருக்காமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆன்மீக வழியாக மக்களை நல்வழிப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க இப்படி தேவையில்லாமல் ப்ரொபகாண்டா பண்ணி அவங்கள ப்ரொமோட் பண்ணிக்கிறதுக்கான வேலையை பார்க்கவே மாட்டாங்க. உதாரணத்துக்கு சுகிசிவம் ஐயாவை சொல்லலாம். அவர் பேசாத ஆன்மீகத்தையா இவங்க எல்லாம் பேசிட போகிறாங்க. ஆனால் அந்த மாதிரியான நல்லவர்களை விட இந்த மாதிரியான நபர்களை நோக்கி தான் அதிகமாக எல்லாருமே ஓடிக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஸ்கூல்ஸ்லாம் சரியாகிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், வீட்டில் நாம் முதல்ல சரியாக இருக்கணும். தேவையே இல்லாமல் இந்த மாதிரியான நபர்களை நோக்கி ஓடுறதை வந்து நிறுத்தணும். அவங்கக்கிட்ட போனால் தான் நமக்கு கிளியர் மைண்டு கிடைக்கும் அப்படின்னு யோசிக்கிறத முதல்ல நிறுத்தணும். ஆன்மீக தேடல் அப்படிங்கிறத தனிப்பட்ட முறையில் நாமளே செஞ்சுக்கலாம். இப்படி யாரையாவது ஃபாலோ பண்ணி பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. வாசிப்பு அதிகமாக இருந்தால் போதும், தேடல் அதிகமாக இருந்தாலே போதும். இயற்கையை நோக்கி நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. அது தரக்கூடிய ஆன்மீக தெளிவுங்கிறது யார்கிட்ட இருந்துமே கிடைக்காது. இந்த மாதிரியான நபர்கள் தேவையே இல்லாமல் நம்மளுடைய பர்ஸை தான் ஓட்டையாக்குவாங்க. அதுக்கு தான் அவ்வளோ ப்ரொமோஷன் வேலையை செய்கிறாங்க. ஏன் இந்த வீடியோவை பாருங்கள், இந்த வீடியோவை யார் வந்து ரிலீஸ் பண்ணது? அவங்க தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய அமைப்போட லோகோவை வச்சு தெளிவாக ஆடியோவெல்லாம் மியூட் பண்ணி அவங்க தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த வீடியோ ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா ஏகப்பட்ட பேர் அவரை போட்டு அடிக்கிறாங்கல்ல. ஏன் நாங்கள் கூட இந்த வீடியோ போட்டிருக்கோம்ல, எழுதி தரேன் ஞாபகம் வச்சுக்கோங்க, இன்னும் அதிகமாக அவருக்கு கூட்டம் சேரும். இதுக்கப்புறமா தான் யாரா அவருன்னு அதிகமாக தேடி போவாங்க. ஃப்யூச்சரில் ரொம்ப பெரிய ஆன்மீக குருவாக, ஏகப்பட்ட கோடிக்கு அதிபதியாக இவர் கண்டிப்பாக உருவாக போகிறார். அது நடக்கும். இது எப்படி சொல்கிறேன்னா பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு சொல்கிறேன். ஏன்னா நிறைய சேனலில் வேலை பார்த்துருக்கோம். போலி சாமியார்னு நடந்தது என்ன, அதே மாதிரி நிஜம் மாதிரியான நிகழ்ச்சிகள்லாம் போடுவோம். ஆனால் அந்த சாமியார்களுடைய அட்ரஸை கேட்டு அவ்வளோ ஃபோன் கால்ஸ் வரும்.
எப்பா அவர் போலீஸ் சாமியார்ப்பா, அதுலேயே சொல்லியிருக்கோமேப்பா அப்படின்னு சொன்னாலும் நாங்கள் அதை போய் பார்த்துக்குறோங்க, நீங்கள் நம்பரை தாங்க, ஃபோன் நம்பரை தாங்க, இல்லை அட்ரஸை தாங்கன்னு தான் கேட்பாங்க. இப்படி போலி சாமியாரியாம அப்படின்னு அவேர்னஸுக்காக போடுற வீடியோவையும் அவருக்கான ப்ரொமோஷனல் வீடியோவாக மக்கள் பார்க்கறத என்னைக்கு நிறுத்துகிறாங்களோ அன்னைக்கு தான் நம்ம சமூகம் சரியான பாதையை நோக்கி நகர்ந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்க முடியும். அது வரைக்கும் நாங்களும் முயற்சி செஞ்சுக்கிட்டு தான் இருப்போம். சரி, ஓகே பீப்புள்ஸ், திடீர்னு இந்த மேட்ரு வந்து வெளியில் வந்தனால அதை பற்றி பேசிடலாம் அப்படின்னு முடிவு எடுத்து பேசிட்டேன். அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். வெயிட் பண்ணுங்கள். பாய்.